Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ரோஹித் சர்மா தான். எஸ், ரோஹித் சர்மா பற்றி பேசுமா? அந்த மாடர்ன் டே கிரேட்னு சொல்லாமல் மாடர்ன் டே லெஜெண்ட். மாடர்ன் டேல இந்தியாவுக்கு மூணு லெஜெண்ட்னா obviously Virat Kohli, Rohit Sharma and M S Dhoni. பாக்கிலாம் அப்புறம் தான், பின்னாடி லைனில் தான் வரணும். இந்த மூணு பேர் தான் you know super stars of Indian cricket, right? Rohit Sharma மட்டும் ஏன் ஸ்பெஷலாக அதை பற்றி பேச போகிறேன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ரோஹித் சர்மா பற்றி பேசணும். மும்பை கிரிக்கெட் அசோசியேஷன், அதை எம்சிஏ வந்து இப்போ டிசைட் பண்ணியிருக்காங்க ரோஹித் சர்மா பேரில் ஒரு ஸ்டாண்ட் வைக்கணும்னு. கிரவுண்டில் நிறைய ஸ்டாண்ட் இருக்கும் தெரியுமா? அதாவது ஏ பி சி டின்னு ஒன்றுத்துக்கு ஒரு பிளேயர் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ அது மாதிரி நேற்று டிசைட் பண்ணியிருக்காங்க ரோஹித் சர்மாக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் வைக்கணும்னு. அது டிவேச்சா பெவிலியன் லெவல் த்ரீ அப்படி ஒன்று இருக்குது. அந்த ஸ்டாண்டுக்கு தான் ரோஹித் சர்மா பேர் வைக்க போகிறாங்களா? வெரி குட் இனிஷியேட்டிவ், ஃபென்டாஸ்டிக். இப்படி தான் ஆனர் பண்ணணும். Rohit Sharma is honoured, he earned that honour. ரொம்ப கடையில் போய் வாங்குறது இல்லை இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். எவ்வளோ உழைச்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியும். ஏன்னோ புகழ்றதுக்கு வார்த்தையே இல்லை. எவ்வளோ கிரிக்கெட் எத்தனையோ டிக்கெட்டாக பார்த்துட்டு இருக்கேன் நான். And so Rohit Sharma clarity of thought batting பண்ண போகும்போது ஆகட்டும், taking the opposition attack, fast பாலரை யார் ஒருத்தர் ஷார்ட் பிச் பாலை ரொம்ப அழகாக விளையாடுறாங்களோ அவங்க எல்லா ஷாட்ஸும் விளையாட முடியும். Is the best player. Virat கோலியோட பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான் ஷார்ட் பிச் விளையாடுறதுல. ஆமாம், ஷார்ட் பிச் பிச்னா பவுன்சர் ஆகட்டும், ஷார்ட் பிச் ஆகட்டும், பேக் ஃபுட்டில் போய் ஹுக் பண்ணுறது, புல் பண்ணுறது, ஃபைன் லெக்லேயும் ஸ்கொயர் லெக்லேயும் அதில் வந்து எக்ஸ்பர்ட். மோஸ்ட்லி அதில் தான் இன்ஜூரி ஆவாங்க. நிறைய பேர் உட்காந்துருவாங்க, இல்லை இப்படி நவுந்துருவாங்க. அதுவே ஒரு ஆர்ட் தான். ராகுல் டிராவிட்ல அப்படி நவுந்துருவார். Leaving a ball itself an art. So அந்த மாதிரி இதில் வந்து இவர் ஹுக் பண்ணி புல் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒன் டேலேயே மூணு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருங்க மனுஷன். டோ ஒரு டீம் டோட்டலே இரநூறு எடுக்க மாட்டேங்குது, இவர் ஒன் டே மூணு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு ஒன் டே. எனிவே, இன்னொன்று கிளியர் பண்ணிடுறேன் நம்ம ஃபேன்ஸுக்கெலாம், இது purely for India performance. Mumbai Indians அஞ்சு கப்பு வாங்கினதுக்கெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட். அது பொலாடு போல்ட்டு இந்த மாதிரி ஓவர்சீஸ் பிளேயர்லாம் வச்சு ஜெயிக்கிறது அது ஓரமாக விட்டுருங்க. இந்தியாவோட achievement that is very very important. முப்பத்தேழு வயசு ஆகுது நம்ம ரோஹித் சர்மாக்கு. அண்ட் இந்த கிரவுண்டில் ஆல்ரெடி சச்சின் டெண்டுல்கர், திலீப் வெங்சர்கார், சுனில் கவாஸ்கர் அண்ட் விஜய் மர்ச்சன்ட் அவங்க பேரில் ஸ்டாண்ட் இருக்குது ஆல்ரெடி. ஆமாம், இப்போ latest addition is Rohit Sharma. இவரோட டெஸ்ட் டெப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு. கேப்டன்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் எடுத்தார் விராட் கோலிக்கு அப்புறம் இவர்கிட்ட வந்தது ஃபார் இந்தியா. ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இவர் டெஸ்ட் மேட்ச் பாகிஸ்தானுக்கு எதிர் விளையாடல. I wanted to see him test மேட்ச்சில் வசீம் அக்ரம், வக்கார், ஷோயப் அக்தர் இவங்களெல்லாம் எப்படி விளையாட மூணு ஸ்லிப்பு கல்லி பாயிண்ட் வச்சுட்டு அவங்க பவுலிங் போடும்போது இன் ஸ்விங் அவுட் ஸ்விங்னா பார்க்கறதுக்கு கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர், டிராவிட், கங்குலி, லக்ஷ்மண் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். டெஸ்ட் மேட்ச் நைன்டீன் நைன்டீனில் சென்னையில் நடந்தது. அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்க பவுலிங் வரும்போது அதை ஃபேஸ் பண்ணுறது அது மிஸ் பண்ணுறேன் நான். I mean he has missed it, விளையாடவே முடியல. எனிவே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு கோச் இருக்கார்ல, அவர் பேர் தினேஷ் லேட். எஸ், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவரை பன்னெண்டு வயசில் ஃபஸ்ட்டு பார்த்தாராம் ரோஹித் சர்மாவை. இப்போ அவர் முப்பத்தேழு, அதாவது இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி டூ தௌசண்டில்.
பார்த்தோன்னா அப்போ இவர் போலராக இருந்தார் ரோஹித் சர்மா. நீங்கள் கூட பார்த்துங்க, போலிங்கில் நிறைய விக்கெட்லாம் எடுத்திருக்காரு இவர். You know is a very good bowler, more than a part time bowler. So அப்போ பார்க்கும்போது அவர் பேட்டிங் பண்ணுறதையும் பார்த்தாரு அந்த தினேஷ் லேட். பார்த்துட்டு ரோஹித் சர்மா கூப்பிட்டு, இங்கே வா இங்கே வா, நீ இங்கே வந்துட்டு நீ எதுக்கு நீ போலிங்கில் உன் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, பேட்டிங் ட்ரை பண்ணி, நீ பேட்டிங் உள்ள ஸ்ட்ரோக்ஸு பேக் லிஃப்ட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு அவர் அவர் தான் ப்ரொமோட் பண்ணி பேட்டிங் மேலே அமிச்சாராம். சி ஹிஸ்ட்ரி ஒரு ஆள் மூலமாக தான். நீங்கள் இப்போ எம்எஸ் தோனி அவ்வளோ புகழ்றாலே of course he deserve everything. ஆனால் அவரை நம்பர் த்ரீல அமைச்சது சௌரவ் கங்குலி. நீங்கள் வேணால் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், டூ தௌசண்ட் ஃபோர் நினைக்கிறேன், ஸ்ரீலங்கா அண்ட் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒன் டேல நம்பர் த்ரீல வந்தார். அப்போ தான் ஹண்ட்ரட் அடிச்சு காமிச்சார் பாருங்க. அப்போ தான் தெரிஞ்சு, ஓ இவர் பேட்டிங் கூட பண்ணுவாரான்னு. அப்படி முன்னெல்லாம் விக்கெட் கீப்பர்னா கிரண் மொரே, சந்திரகாந்த் பண்டிட் இவங்களாம் இருந்தாங்க. சபா கரீம், கிர்மானி கிர்மானி கூட ஓகே. ஏன்னா அவர் விளையாடும் போதெல்லாம் மார்ஷல், இம்ரான் கானு, சர்ஃபராஸ் நவாஸ், டென்னிஸ் லில்லி இந்த மாதிரி பெரிய பெரிய போலர்ஸ் இருந்தாங்க. ஏன்னா ஜோயல் கார்னர், மைக்கேல் ஹோல்டிங்லாம். பட் தோனி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிரிக்கெட்டும் பேட்டிங்கும் ரொம்ப முக்கியம் விக்கெட் கீப்பர்னு காமிச்சது. அதுக்கு credit goes to Ganguly, number three காமிச்சது. அதே மாதிரி இந்த தினேஷ் லேட் இல்லைன்னா ரோஹித் சர்மா ஒரு போலராக தான் பார்த்துருப்போம். மேபி இந்நேரம் ஒரு ஃபேடாக கூட ஆகி போயிருக்கலாம். இவர் மும்பைக்கு மட்டுமே நாற்பத்தாறு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்சஸ் விளையாடி இருக்காருங்க, பதினேழு ஒன் டே இன்டர்நேஷனல் அண்ட் இருபத்தஞ்சு T twenty for Mumbai alone. நீங்கள் வெறும் மும்பை இந்தியன்ஸ் ஒண்டி வச்சுட்டு ஆ அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் அது கடைசி, அது ஏன்னோ முக்கியமாக அவர் விளையாண்ட டீமெல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்களேன். அவர் ஃபஸ்ட்டு ஏர் இந்தியாவுக்கு விளையாண்டார். அதுக்கப்புறம் India blue, India red, India green வருஷம் வருஷம் அந்த காலத்தில் பிரிப்பாங்க மூணா டீமை விளையாடி அதுலேருந்து தான் செலக்ட் பண்ணுவாங்க இந்தியன் டீம் ஒரு காலத்தில். அப்புறம் அண்டர் நைன்டீன் விளையாடி இருக்காரு, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் விளையாடிருக்காரு, வெஸ்ட் ஜோன் விளையாடி இருக்காரு, மும்பை கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு விளையாடி இருக்காரு. எவ்வளோ ப்ராக்டிஸு, எவ்வளோ மேட்சஸ். பா ரெக்கார்டுக்கு வரேன். இப்போ ரீசெண்டாக தான் கேப்டன், ஆஸ் அ கேப்டனாக உங்களுக்கு தெரியும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்தாரு நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி போன வருஷம். சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை விடுவான அதையும் ஜெயிச்சு கொடுத்தாரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சில். வெரி குட் லேண்ட்மார்க் மூமெண்ட் அதெல்லாம். And one day international world cup ஜெயிக்க வேண்டியது. ஃபைனலில் வந்து பேட் குமின்ஸ் அந்த டீம் அடிச்சுட்டு போயிடுச்சு நம்மக்கிட்ட, அகமதாபாத்தில் நடந்தது. அவர் கூட சொன்னார், I know how to keep the crowd quiet and Pat Cummins. இல்லைன்னா அந்த கப்பு ஜெயிச்சிருப்போம் நம்ம. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Rohit Sharma any day is in my list. இன்னும் டாப் த்ரீ பேட்ஸ்மேன் இந்த வேர்ல்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரோஹித் சர்மா இருப்பார். ஸ்பெஷலி அவரோட you know taking the attack to the opposition. என்ன மாதிரி போலர் வந்தாலும் சரி, எவ்வளோ வேகமாக போட்டாலும் அதே வேகத்தை திருப்பி அடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற திரு ரோஹித் சர்மா அவர்கள் எனி டே எல்லாராலையும் ரசிக்கப்பட்டவர், விரும்பப்பட்டவர். மும்பை இந்தியன்ஸை திவே அவரை ஹேண்டில் பண்ணது போன வருஷத்தை போய் பார்த்தீங்களா, ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ கொந்தளிச்சாங்கன்னு. அதுதான் அவரோட ரெஸ்பெக்ட்டுங்கிறது. அவர் போய் யார்ட்டும் சொல்லலை ஃபேன்ஸ்கிட்ட. அவர் த வே மேனர் ரிமூவ்டு, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஃபார் எவர் அவர் தான் கேப்டன் இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஹார்திக் பாண்டியா கேப்டன் ஆக்குனீங்க, ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு அவர் வாயாலே சொல்ல வச்சிருக்கலாம், எஸ் ஃபியூச்சர் நாங்கள் we have to move ahead, நான் இந்தியன் டீம் வேறு கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால கேப்டன்சி ஹார்திக் பாண்டியாட்ட கொடுக்குறேன், முடிஞ்சு போச்சு மேட்ரு, சிம்பிளாக முடிஞ்சிட்டு இருக்கும். அதை பண்ணாமல் விட்டதுனால தான் அவ்வளோ பெரிய இன்னும் பேக்லாஷ் ஆச்சு. அது பாவம் ஹார்திக் பாண்டியா மேலே விழுந்தது வேறு. எங்கே போனாலும் அவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷம் சொல்கிறேன், இந்த வருஷம் கொஞ்சம் மாறிடுச்சு சுச்சுவேஷன். இந்த அளவுக்கு ரோஹித் சர்மா டீம் மேன்னா சிட்னியில் டெஸ்ட் மேட்ச் நடந்ததில்ல, த்ரீ தோத்துட்டு வந்த த்ரீ ஒன் ஆஸ்திரேலியாவில். அதில் சிட்னி டெஸ்ட்டில் அவரே வெளில உட்காந்துட்டாருங்க. நான் உட்காந்துக்கிறேன், பும்ரா லீட் பண்ணிட்டோன்னு. எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும், நான் வெளில உட்காடுறேன்? இதில் ரெண்டு திங் is showing you. ஒன்று, டீமுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு. ரெண்டாவது, அங்கே வந்து ஈகோ, ஐயோ நம்மளே உட்காந்தா எப்படி நல்லா இருக்காத, எப்படி கழுத்தை பிடிச்சி தள்ளணும், அந்த மாதிரிலாம் இல்லை. He sat out, நான் வெளில உட்காரேன், பும்ரா லீட் பண்ணிட்டோன்னு. அது பேர் தான் இன்னும் டீம் மேனுங்கிறது. எத்தனையோ பேர் அவரை போட்டு கலாச்சாங்க, எப்படி ஆகும் விளையாட தெரியல, அப்படி இப்படி இப்படின்னு. இன்னும் இன்னும் அவரோட ஃபிட்னஸ் ஆகட்டும், ப்ராக்டிஸ் ஆகட்டும், மீடியா அட்டென்ஷன், ஃபேன் ஃபாலோவர்ஸ், உழைப்பு உழைப்பு உழைப்பு. பன்னெண்டு வயசுலேருந்து மனுஷன் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காரு இருபத்தஞ்சு வருஷமா. அண்ட் எவ்வளோ ட்ராவலிங், அதுவும் ஐபிஎல் வந்ததுக்கப்புறம் ஐபிஎல்லே இரநூத்தம்பது மேட்ச் மேலே விளையாடிருக்காரு. இப்போ ரெக்கார்டு சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தர் டெஸ்ட் மேட்ச்சில் அறுபத்தேழு டெஸ்ட் மேட்ச் நாலாயிரத்தி முந்நூற்றி ஒரு ரன்னு, ஹையஸ்ட் ஸ்கோர் இரநூத்தி பன்னெண்டு, ஒரு டபுள் ஹண்ட்ரட் தான் அடிச்சார்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பன்னெண்டு, ஃபிஃப்டி ஒரு பதினெட்டு, ஃபோர்ஸ் நானூற்றி எழுபத்தி மூணு, சிக்ஸ் எண்பத்தெட்டு, அறுபத்தெட்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஒன் டே இன்டர்நேஷனலுக்கு வருவோம். இரநூத்தி எழுபத்தி மூணு ஒன் டே இன்டர்நேஷனல், பதினொன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு run, highest two sixty four, மூணு டபுள் ஹண்ட்ரடு, முப்பத்தி ரெண்டு ஹண்ட்ரட், ஃபிஃப்டி எட்டு ஃபிஃப்டி, ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ஃபோர், முந்நூற்றி நாற்பத்தி நாலு சிக்ஸ், தொண்ணூற்றேழு கேட்ச். தொண்ணூற்றேழு கேட்ச் விட்டதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர். இவர் பிடிச்சிருக்காரு தொண்ணூற்றேழு கேட்ச். டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா நூற்றம்பத்தொம்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்தியாவுக்கு சொல்கிறேன் நான், இன்டர்நேஷனல் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு run, highest score of hundred and twenty one, அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு, முப்பத்தி ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, த்ரீ எயிட்டி த்ரீ ஃபோர்ஸ், ஆமாம் இரநூத்தி அஞ்சு சிக்ஸ், அதில் ஒரு அறுபத்தஞ்சு கேட்ச் பிடிச்சிருக்காரு. இல்லைன்னா அந்த அறுபத்தஞ்சு பேர் இன்னும் பேட்டிங் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, அவுட் பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸ் விளையாடிருக்காரு, நூற்றி இருபத்தொம்போது மேட்ச்சு, ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு, லிஸ்ட் ஏ முந்நூற்றி நாற்பத்தி நாலு மேட்ச், பதிமூணாயிரத்தி நானூற்றி பத்து, வாய் வலி. டி டுவெண்ட்டி நானூற்றி ஐம்பத்தி மூணு, which includes I P L also, பதினொன்றாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு ரன். இன்னும் வந்து சோ மெனி அச்சீவ்மெண்ட். எடுத்தோன்னே ஒன்று ஒரு hitman ரோ அப்படி ஆயில்ல, ஹார்திக் பாண்டியா ரோன்னு தான் கூப்பிட்டாரு. ஏன்னா ரோஹித் கூப்பிட்ட டைம் ஆகிடும், டாஸ் ரோ, அது அது ரோ. அண்ட் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து எங்கள் பீரியட்லலாம் கவாஸ்கர், குண்டப்பா விஸ்வநாத் அண்ட் அசுருதீன் மூணு மூணு பேர் டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டெண்டுல்கர், டிராவிட் அண்ட் கங்குலி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, எம்எஸ் தோனி இந்த கடந்த சில வருடங்களாக இன்டர்நேஷ்னலி சொல்கிறேன் நான். ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் யார் என்னன்னு அப்புறம் பார்ப்போம். வெரி குட் ரோஹித் சர்மா, இந்த name the stand after Rohit Sharma, he deserves, well done, honour பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இவரோட இன்னிங்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது சொல்லுங்கள். எனக்கு சென்னையில் ஒரு இன்னிங்ஸ் விளையாண்டார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், இங்கிலாந்துக்கு எதிராக. சூப்பர். அதனால தான் டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சோம். அங்கே ஒன்றும் அகமதாபாத்தில் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார். எனிவே அவரை பற்றி பேசணும் நிறைய பேர் இதே சேனலில் நிறைய பேசியிருக்கேன் அவரை பற்றி. நான் பார்க்காதவங்க போய் பாருங்கள். வெல் டன் ரோஹித் சர்மா, இன்னும் நீங்கள் நிறையா சாதிக்கணும். வாழ்த்துக்களை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். பொறுமை நன்றி. Like, comment, share, subscribe. Thank you so much.